உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேர் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பத்து பேரையும் கேவலமாக பார்ப்பாங்க ஆண்கள், கிண்டல் பண்ணுவாங்க, அவங்கள வந்து தப்பாக கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு நூறு பெண்களாக மாறும்போது, இரநூறு பெண்களாக மாறும்போது, முந்நூறு பெண்களாக மாறும்போது எவனும் வாய் திறக்க மாட்டான். அந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும்போது யாராலையும் பேச முடியாது. ஐநூறு ஆண்கள் ஐநூறு பெண்கள் உட்கார இடத்துல எந்த பெண்ணையாவது யாரையாவது கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? கேரக்டர் அசாசினேட் பண்ண முடியுமா? அந்த எண் வந்து மாறுபட மாறுபட, அளவு மாறுபடும் போது பண்பு மாறுபடுங்கிறது மார்க்சியத்தில் ஒரு விதி இருக்கு. அளவு மாறுபடுகிற போது தன்மை மாறுபடும் அப்படிங்கிற ஒரு ஒரு டயலக்டிக்கல் லா இருக்கு. அதுதான் இயங்கியல் விதி.
இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் இங்கே இருக்க ஆஹ், சனாதன சக்திகளுக்கு பெரிய எதிரியாக இருக்கும்போது, குளோபல் கம்யூனிட்டியில் இருக்கவங்க, குளோபலாக ஹியூமன் ரைட்ஸ் பேசுகிறவங்க, இங்கே இருக்க அரசியலமைப்புலேருந்து என்ன லேர்ன் பண்ணி அவங்க இங்கே இருக்க ஜாதிய டிஸ்கிரிமினேஷனுக்கு வந்து அவங்க லேர்ன் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணலாம்?
சனாதன சக்திகளுக்கு நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்குது. அதுபோல் நம்முடைய நாட்டுக்கும் அரசமைப்பு சட்டம் இருக்குது. இந்த அரசமைப்பு சட்டத்தில் நாம் என்ன கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு ஒரு தேசத்தை கட்டி எழுப்புகிறோம் என்பதற்கான அடிப்படை கோட்பாடுகளை விவரிப்பது தான் பிரியாம்பிள். அந்த பிரியாம்பிளில் சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடுகளை சர்வதேச சமூகத்தை சார்ந்த மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சக்திகள் அறிந்து கொள்ளுகிற போது நம்மோடு அவர்கள் கைகோர்த்து நிற்பார்கள். அவர்களுக்கு இதை எடுத்து செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அவங்களா படிக்க மாட்டாங்க, அவங்களா தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நாம் இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் அகில இந்திய அளவிலும் அகில உலக அளவிலும் அவ்வப்போது கூடி கலந்துரையாடல் செய்கிறோம். உலகம் முழுவதும் பாகுபாடுகளுக்கு உட்படுகிற சமூகங்களோடு ஒரு உறவை கட்டி எழுப்புகிறோம். நமக்கிடையில் ஒரு ஒரு முன்னணி. இப்போ ரோமா கம்யூனிட்டியை சார்ந்தவங்க நம்மோடு பேசுகிறாங்க, பிராக்கிமின் சமூகத்தை சார்ந்தவங்க நம்மோட உறவாடுறாங்க, நாம் அவங்களோட ஒரு நட்புணர்வை வளர்க்குறோம். இது it is responsibility of us, நம்முடைய பொறுப்பு. இது குளோபல் கம்யூனிட்டிக்குன்னு ஒரு தனி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அமைதியாக இருந்துட முடியாது. அவங்க வந்து இதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட, அவங்க என்ன நம்மக்கிட்ட இருந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்கிறத விட, நாம் அவங்களுக்கு என்ன சொல்கிறோம், எப்படி அவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம், அதை எப்படி சர்வதேச சமூகத்துக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்கிறோம், எப்படி சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நமக்கு தேவை. யாரோ வந்து நமக்கு விடுதலை பெற்று தருவார்கள் என்று எண்ணாமல், நாமே நமக்கான விடுதலையை பெறுவதற்கு, சாதியை ஒழிப்பதற்கு, சாதியற்ற ஒரு தேசத்தை கட்டமைப்பதற்கு, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கு நாம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜலக்ஷ்மி. ஆம், நான் வந்து இப்போ புளியந்தோப்பில் சமூக பணியாளராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நான் கடந்த ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருக்கிறதுனா, பொதுவாகவே நம்ம ஊர்களில் இருக்கிற, அதாச்சும் கிராமப்புறங்களில் தலித் மக்களோட பிரச்சனைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நுக நகர்ப்புற அஹ், தலித்துகளை பற்றிய பிரச்சனைகள் நம்ம ரொம்ப கம்மியாக பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்டாக நம்ம எஜுகேஷன் அண்ட் ரொம்ப கிரிமினல் வயலன்ஸில் நம்ம பிள்ளைங்க எதில் ரொம்ப முக்கியமாக அதிகமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதை எப்படி அஹ், நம்ம மக்கள்கிட்டேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றது, அதாச்சும் தலித் மக்கள்கிட்டேருந்து இதை எப்படி அஹ், அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்டாக. அண்ட் ஆல்சோ அர்பன் தலித்ஸோட லேண்ட் ரைட்ஸை பற்றி ரொம்ப கம்மியாக பேச வேண்டிய ஸ்- இதுலேயும் பேசுகிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இதை அர்பன் தலித்ஸ் கிட்ட நான் எப்படி அதை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு சஜஷன், ஒரு அட்வைஸாக யார்கிட்ட இருந்து கிடைச்சாலும், தோழர் திருமா கிட்ட இருந்து கிடைச்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் கேள்விங்கிறது வந்து இஷ்யூ பேஸ்டு கொஸ்டின். இது நம்ம இப்போ வந்து ஐடியாலஜிக்கல் பேஸ்டான டிஸ்கஷன் தான் நம்ம பேசுகிறோம். பொதுவாக காஸ்ட்னா என்ன, காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் என்ன, அதுக்கான பின்னணி என்ன, அதை எப்படி நாம் வந்து அனிகிலேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வைடான ஒரு விஷயம், ஒரு பரந்த பார்வையில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் பேசுகிறதுங்கிறது வந்து அர்பன் தலித்து, ரூரல் தலித்து, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில் மக்களை நாம் வந்து அரசியல்படுத்தி அவங்கள போராட வைக்கிறது தான். அதுதான் ரொம்ப அவங்கள அதுதான் அம்பேத்கர் எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ்ன்னு சொன்னார். இந்த மக்கள்கிட்ட வந்து அவங்க பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறதுங்கிறதுக்கே நம்ம வந்து உழைக்க வேண்டியிருக்கு, பாடுபட வேண்டியிருக்கு. அவங்க இதெல்லாம் கடவுள் விதித்த விதி அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போகிற ஒரு உளவியலோடு இருக்கிறாங்க, அந்த மைண்ட் செட்டோடு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து இல்லை இல்லை இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதிர்த்து போராடணும், போராடினாக்கா அதுக்குரிய தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த அந்த விழிப்புணர்வை வந்து அந்தந்த பகுதி வாரியான இயக்கங்கள் தான் செய்ய முடியும். ஒரு பெரிய இயக்கம் அதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட இந்த மாதிரி ரொம்ப நூக் அண்ட் கார்னர், ரொம்ப இன்டீரியர் இஷ்யூஸ்லாம் நம்ம போகும்போது அந்தந்த பகுதிகளில் நீங்கள் இயக்கங்களை கட்டமைக்கணும். அந்த பகுதியில் ஒரு இப்போ புளியந்தோப்புன்னா புளியந்தோப்பு மக்கள் அமைப்பு அப்படிங்கிற பேரில் ஏதாவது ஒரு மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்கி அவங்க வந்து ஒரு கம்யூன் லைஃபுக்கு வரணும். அவங்க ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு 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 சூழலை நாம் உருவாக்கணும். அப்போ அங்கே வந்து நடக்கிற கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் அதை தடுக்கிறது, ரவுடிசம் அதை தடுக்கிறது, திருட்டு அதை தடுக்கிறது, அதில் வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும்னா அஃபிஷியல்ஸை போய் அப்ரோச் பண்ணுறது, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ரெவென்யூ அஃபிஷியல்ஸை போய் பார்க்கறது, அவங்களுடைய டிமாண்ட் என்னங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை வரிசைப்படுத்தி அதை முன்னிறுத்தி அதற்கான ஒரு டெமோக்ராட்டிக்கான ஸ்ட்ரகிளை எடுக்கிறது. இந்த மாதிரி இஷ்யூ பேஸ்ட், ஜோனல் பேஸ்ட் ஒரு பீப்புள்ஸ் மூமெண்ட் என்பது அது ஒன்று தான் அதுக்கு வழி. அதை வந்து விடுதலை சிறுத்தை தான் அங்கே வந்து பேசணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி அங்கங்கே தனித்தனியாக இயக்கங்கள், ஒரு இளைஞர் பேரவைன்னு உருவாகலாம், விமன் ஃபோரம்னு உருவாகலாம், அங்கே இருக்கக்கூடிய பேரில் ஏதாவது அந்த ஊர் பேரில் ஒரு அமைப்பை உருவாக்கலாம். அது ரெகுலராக அவங்கள மீட் பண்ணணும், ரெகுலராக அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணணும். த பொலிட்டிசைசிங் the people, அதுதான் ஒரே ஒரு வழி. மக்களை அரசியல் படுத்துவது தான் மக்களே தங்களை தற்காத்து கொள்வதற்கான வழி. சினிமாவில் வர ஹீரோ மாதிரி திடீர்னு ஒரு ஆள் வந்து அவங்கள பாதுகாத்துற முடியாது. அது மாதிரி ஒரு ஒரு இயக்கம் பாதுகாத்துற முடியாது. We have to politicize the people to save themselves.
Good evening sir. என் பேர் மந்த்ரா. நான் வந்துட்டு இங்கே தான் ரிசர்ச் ஸ்காலராக இருக்கேன். நான் ஒரு ஒரு நாலு வருஷமாக இங்கே பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். விமன் அண்ட் பாலிடிக்ஸில் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். கிராஸ் ரூட் லெவலில் வந்துட்டு according to U N and all, we are saying that India is one of the country where women are be giving the have been given the representation at grass root level. Grass root லெவலில் நம்மளோட Politics ரொம்ப ஸ்ட்ரென்தண்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது வைக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் கூட ஒரு எஸ்சி விமன் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருந்தாங்கன்னா, especially she is not allowed to the S M C meeting. உன் ஊரில் இருக்கிற ஸ்கூலை வரைக்கும் நீ பார்த்துக்கோ, அந்த மீட்டிங்க்கு மட்டும் நீ போ அப்படின்ற அளவில் வந்துட்டு இந்த இடத்துல நிறைய லேப்சஸ் லேக்குனாலாம் இருக்குது. இதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி, like you mention just now, how to politicise people அப்படின்ற போது, விமனை வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எஸ்பெஷலி தலித் விமன் ஃபேஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு குளோபல் லெவலில் ரீச் பண்ணுறதுக்கு what could be the strategies which we could adopt, or அதுக்கான நெட்ஒர்க்கிங் ஸ்டைல்ஸ் நம்ம ஏதாச்சும் இது பண்ண முடியுமா? How could we emerge அப்படின்றது, அண்ட் எஸ்பெஷலி இந்த ரிசர்ச் கான்டெக்ஸ்ட் எந்த மாதிரியான ஸ்டடீஸ்லாம் இன்னும் கூட இது பண்ணிகிட்டே வந்தால் இதுவாக இருக்கணும். உங்களோட suggestions, anything which you could share?
இல்லை, பெண்கள் வந்து இப்போ தான் எம்பவர் ஆகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிருக்கு. இப்போ பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்த பிறகு தான் உங்களுக்கு கம்பல்சரி ரிசர்வேஷனுங்கிறது வந்துச்சு லீகலாக. அதுக்கு முன்னால் வரையிலும் அது வந்து கற்பனைக்கு கூட எட்டாத ஒன்று. அந்த அதிகாரமாக இருந்தாலும் அதிகாரம் வாய்ந்த பதவியாக இருந்தாலும் அது ஆண்களுக்கே உரியது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிற நிலை தான் இருந்துச்சு. இப்போ பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்ததுக்கு பிறகு, அப்படி ஒரு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இது பற்றிய விழிப்புணர்வும் இதை பற்றிய ஒரு பெரிய டிஸ்கஷனும் டிபேட்டும் நேஷ்னல் லெவலில் நடந்ததுனால தான், லோக்சபாவில் ராஜ்யசபாவில் நடந்ததுனால தான் அது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சட்டமாக வருது. ஒரே நாளில் ஒரு தலைவர் நினச்சி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட முடியாது, அது யாராலையும் முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்போ பெண்களுக்கு இடஒதுக்கீடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில் கொண்டு வர முடியுங்கிற ஒரு சூழல் கனிந்ததற்கு முன்னால், அப்படி ஒரு சூழல் உருவாகிறதுக்கு முன்னால் ஒரு ஒரு ப்ரொலாங்டு டிஸ்கஷன் நடந்திருக்கு, ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு. அந்த விஷன் உள்ள ஆண்கள் அந்த போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க. அப்போ பெண்கள் ரொம்ப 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 மைனராக தான் பார்ட்டிசிபேஷன் இருந்திருக்கும். தேசிய அளவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நூறு பேர் தான் பெண்கள் அரசியல் இருந்திருப்பாங்க. இப்போ பெண்களுக்கு வந்து இந்த ரெப்ரசன்டேஷன் வேணும், அவங்க அவங்களுடைய எம்பவர்மெண்ட்டு முக்கியம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நீண்ட காலமாக நடந்ததனுடைய விளைவாக ஒரு சட்டம் வந்துச்சு. அந்த சட்டம் வந்ததுனால இன்றைக்கி அவங்க ஊராட்சி மன்ற தலைவராக முடியுது. இப்போ இன்றைக்கும் அவங்களால அந்த நாற்காலில் போய் உட்கார முடியல அப்படின்னு நாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம், இன்றைக்கும் அப்படின்னு. அப்போ இன்றைக்கும்னா நாம் வந்து ஒரு பத்து வருஷத்தில் இதெல்லாம் மாறிடணுங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி மாற முடியாது. அது இன்னும் பல பத்தாண்டுகள் நாம் போராட வேண்டியிருக்கும். இது இது வந்து யதார்த்தமான ஒரு அரசியல், நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். இப்போ இன்றைக்கும் சாதியை ஒழிக்க முடியலையே, என்னமோ வந்து சர்டிஃபிகேட்டில் சாதி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே, பள்ளிக்கூடத்தில் சாதியை கேட்குறாங்களே அப்படின்னு சில பேர் ரொம்ப சொத்தை வாதத்தை குதர்க்கவாதமாக முன்வைப்பாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட கால வரையிலும் நீடித்து அவங்க எம்பவராக எம்பவராக அந்த எம்பவர் ஆகக்கூடிய எண்ணிக்கை பெருகும்போது, இப்போ உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேர் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பத்து பேரையும் கேவலமாக பார்ப்பாங்க ஆண்கள், கிண்டல் பண்ணுவாங்க, அவங்கள வந்து தப்பாக கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆயிரம் பேர் இருக்க இடத்துல ஒரு நூறு பெண்களாக மாறும்போது, இரநூறு பெண்களாக மாறும்போது, முந்நூறு பெண்களாக மாறும்போது எவனும் வாய் திறக்க மாட்டான். அந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும்போது யாராலையும் பேச முடியாது. ஐநூறு ஆண்கள் ஐநூறு பெண்கள் உட்கார இடத்துல எந்த பெண்ணையாவது யாரையாவது கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? கேரக்டர் அசாசினேட் பண்ண முடியுமா? இப்போ அந்த எண் வந்து மாறுபட மாறுபட, அளவு மாறுபடும் போது பண்பு மாறுபடுங்கிறது மார்க்சியத்தில் ஒரு விதி இருக்குது. அளவு மாறுபடுகிற போது தன்மை மாறுபடும் அப்படிங்கிற ஒரு ஒரு டயலக்டிக்கல் லா இருக்குது. அதுதான் இயங்கியல் விதி. இப்போ பெண்கள் வந்து இன்னும் நிறைய பார்ட்டிசிபேஷன் வரணும். அவங்க வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவர், நீ என்ன அங்கே வந்து வந்து நிற்கிறேன்னு புருஷனை போச்சு இடிக்கணும், போயா வெளியேன்னு, நீ என்ன போய் தலைவர்னு சொல்கிற அப்படின்னு. அப்போ அந்த அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து பெண்கள்கிட்டருந்து வரணும். இவன் ஊரெல்லாம் போய் நான் தான் ஊராட்சி மன்ற தலைவர், நான் தான் ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லிட்டு இருப்பான். போய் ரொம்ப துருவி துருவி கேட்டான், இல்லைங்க என் வீட்டில் தான் தலைவரும்பான்.
இப்போ இந்த நிலை ஏன் நீடிக்குதுன்னா, இன்னும் வந்து மேல் டாமினேஷனுங்கிறது லைவில் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, விமன்ட்டு இன்னும் அந்த கிளைமிங் அத்தாரிட்டி வரல. இந்த கிளைம் பண்ணணும், ப்ரொட்டஸ்ட் பண்ணணும், இது எனக்கான உரிமை, இந்த உரிமையை நான் தான் வந்து நுகர வேண்டும், இந்த அதிகாரத்தை நான் தான் நுகர வேண்டும் அப்படிங்கிறது எப்போ வரும்னா, அந்த நம்பர் கூடும்போது தான், அந்த எண்ணிக்கை பெருகும்போது தான், அந்த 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 அவேர்னஸ் டெவலப் ஆகும்போது தான். அதனால் வந்து நாம் முதல்ல நேஷ்னல் லெவல்லேயும் நமக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா பெண்கள்கிட்ட? இப்போ இந்த நிமிஷம் வரையிலும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதம்னு வரையறை பண்ணதும் ஆண்கள் தான். பெண்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு பேசுகிறதும் ஆண்கள் தான். பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தாமல் தடுத்து வச்சிருக்கிறதும் ஆண்கள் தான். ஆனால் பெண்கள் தரப்பிலிருந்து எந்த பெண் அமைப்புகளும் பெருசாக எங்களுக்கு வந்து ஏன் ஏன் பாப்புலேஷனில் நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கிறோம், உன்னை யார் ஏன் முப்பத்தி மூணு சதவீதம்னு ஃபிக்ஸ் பண்ண சொன்னது, இதை ஃபிக்ஸ் பண்ணவன் யாருன்னு யாரும் கேட்கல. எப்படி தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் நீ ஃபிக்ஸ் பண்ண, அதுக்கு என்ன என்ன வரையறை, என்ன அதுக்கான கிரவுண்ட்ஸ் என்ன, யாரும் கேட்கல. அப்போ பெண்கள் அமைப்புங்கிறதே வந்து தங்களுக்கான உரிமைகளை அல்லது தாங்கள் எம்பவர் ஆகணுங்கிற அந்த உரிமை குரலை அவங்கள்ட்ட இருந்து இன்னும் நம்ம பெற முடியல. அது வளரணும். அது வளரும்போது தான் உங்களுக்கு குளோபல் நெட்வொர்க்லாம் கிடைக்கும். நிறைய குளோபல் நெட்வொர்க்கு, நிறைய அமைப்புகள் செயல்படுகின்றன. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து இப்போ நம்ம இந்த இடத்த வந்ததுனால தானே இப்படி தெரியுது. இந்த இந்த சிம்போசியத்தில் நம்ம கலந்துக்கலன்னா நமக்கு இப்படி ஒரு ஒர்க்கு நடக்கிறதே தெரியாது. இப்போ இங்கே கூட நாம் என்ன நினச்சிருந்தா இது ஒரு பெரிய அளவில் நம்ம பேசிட்டோங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் வெளியில் போனால் இது வந்து பெருசாக யாருக்குமே தெரியாமல் தான் இருக்கும். இன்றைக்கி சோஷியல் மீடியா இருந்தும் கூட ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளில் தான் அது சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். அது ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் போய் சர்க்குலேட் ஆகாது. சோஷியல் மீடியா கூட கன்ஃபைண்டாக தான் இருக்குது. இப்போ என்னை பற்றிய செய்தி எனக்கு தெரிஞ்ச ஆட்களோட மட்டும்தான் பரவிக்கிட்டு இருக்கும். நெகட்டிவான செய்தினா எல்லா இடத்துலையும் போயிடும். எனக்கு எதிரான அவதூறுனா எல்லாம் எடுத்து பரப்புவான், அது மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துடும். இப்போது எந்த இஷ்யூ நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு வர்றதுக்கான உத்தி என்ன, அப்போ எந்தெந்த பிளாட்ஃபார்மை நம்ம பயன்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய அங்கங்கே செக்டேரியன்ஸாக அங்கங்கே இருப்பாங்க, தனித்தனியாக தனித்தனியாக இருப்பாங்க, வெவ்வேறு பேரில் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருங்கிணைக்கணும். அது எப்போ நிகழும்னா, நாம் முதல்ல ஒரு ரெகக்னைஸ்டு ஆர்கனைசேஷனாக மாறும்போது தான். நாம் நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு அமைப்பாக, நம்மளை ஒரு ஃபோர்ஸாக அங்கீகரிக்கப்படுகிற போது தான் ஒரு சங்கமும் இன்னொரு சங்கத்தை அங்கீகரிக்கும். நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை எப்போ மதிப்பான்னா, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கினா தான், Election கமிஷனால் ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக இருந்தால் தான். இல்லைன்னா அவன் வந்து நம்மளை ஒரு பொருட்டாக கருத மாட்டான்.
அதே மாதிரி தான் விமன் ஆர்கனைசேஷனும். அந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு போராடக்கூடிய அமைப்புகள் அங்கங்கே அவங்களுக்கான உரிமைகளை கிளைம் பண்ணணும், அதுக்காக போராடணும், அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை உருவாக்கணும். இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்யும்போது தான் ஒரு கட்டத்தில் நமக்கு அந்த குளோபல் அவேர்னஸ் உருவாகும், நெட்வொர்க்கும் கிடைக்கும்.
இப்போ குளோபல் பாடிஸ் பவர் எல்லாம் கம்மியாயிட்டு இருக்கு. யுஎன் யுஎன் பாடிஸ் ஆகட்டும், ஏன்னா ட்ரம்ப் பிரசிடென்சி இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் வெளியே வந்துட்டாரு.
ஆ ஆ சரி.
ஸோ இப்போ இந்த குளோபல் பாடிஸ் மூலமாக நம்ம எப்படி குளோபல் கேஸ்ட் அட்ரஸ் பண்ண முடியும்? ஏன்னா பாடிஸே பவர் கம்மியாயிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் ஃபண்டிங் பண்ணுறதுல டபிள்யூஹெச்ஓலேருந்து வெளியே வந்துட்டாரு. யுஎன் பாடியிலையும் பெருசாக ரோல் இல்லாமல் போகுது. யுஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா எதுவும் ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணுறதில்ல. இதில் எப்படி நம்ம குளோபல் கேஸ்ட் அது அந்த பாடிஸ் எப்படி ஹெல்ப் பண்ணும், எராடிகேஷனோ எலிமினேஷன்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அனிகுலேட் பண்ணுறதுக்கோ? ரெண்டாவது வந்து யூஜிசியில் இப்போ யூஜிசி ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ யூனிவர்சிட்டிஸில் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருந்தால் அதை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டேஸ் பேக் கொண்டு வந்த ரெகுலேஷன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அப்பர் காஸ்ட்டும் ஏபிபி ஸ்டூடெண்ட்ஸும் அதுக்கு அகேன்ஸ்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டிஸ்கிரிமினேஷனில் வந்து அப்பர் காஸ்ட் இன்க்ளூட் பண்ணல, only Dalits, S C S T, O B C ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இது அட்ரஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்த யூஜிசி கொண்டு வந்த caste I mean protection of Dalits கான ரெகுலேஷனுக்கு அகெயின்ஸ்டாக அப்பர் காஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணுறாங்க, ஐ மீன் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த ஒரு வாரமாக. அதை பற்றி இந்த சிம்போசியம் கண்டம் பண்ணுதா இல்லை எப்படி அவங்க ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன்.
ஐநா பேரவையினுடைய முக்கியமான அவைகளிலிருந்து வெளியேறுவது என்பது அது அங்கே ஒரு உலகளாவிய அரசியல். அதில் அங்கம் வகிக்கக்கூடிய பிற நாடுகள் தான் வந்து அதை அட்ரஸ் பண்ண முடியும். நம்மளை மாதிரியான சிவில் ரைட்ஸ் அமைப்புகள் வந்து அதில் கருத்து தான் சொல்ல முடியும். அதில் எந்த புஷ்அப்பும் நம்ம பண்ண முடியாது. இந்திய அரசு அதை எப்படி அணுகிறது அணுகு அணுகுகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதில் நம்முடைய ரோல். இந்திய அரசு இதுவரையிலும் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றலை, கருத்தும் சொல்லலை. கூடுதலான வரி விதிப்பையெல்லாம் அவங்க செய்தும் கூட அவங்க கண்டிக்கிற நிலையில் இல்லை. ஒரு சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கின்றன, கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. உலகளாவிய இந்த அரசியலில் நம்ம மாதிரி சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ் பெரிய தாக்கத்தை எதையும் நம்மால் ஏற்படுத்த முடியாது. அதில் கருத்து தான் சொல்ல முடியும்.
ஆனால் அப்படியே போகாது. நிச்சயமாக மற்ற நாடுகள், முற்போக்கான நாடுகள் நிச்சயமாக ஒருங்கிணைவாங்க. அமெரிக்காவுக்கு ஒரு கடிவாளம் போடுவாங்க, அது நிகழும். நம்முடைய நாடு அதில் என்ன ரோல் எடுக்கணுங்கிறத வேணால் நாம் கருத்தாக சொல்லலாம், போராட்டங்களின் மூலமாக பதிவு செய்யலாம், சோஷியல் மீடியாவில் எழுதலாம். மற்றபடி அதில் பெருசாக நமக்கு ரோல் இருக்கிறதா எனக்கு தெரியல. ரெண்டாவது, நீங்கள் இந்த யூஜிசி பற்றி சொன்னீங்க. எந்த திருத்தத்தை கொண்டு வந்தாலும், முற்போக்கான மாற்றங்களை கொண்டு வந்தாலும் உயர்சாதி மனோநிலை உள்ளவர்கள் உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோன்னு விபி சிங் அறிவித்த உடனே BJP யிலேருந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ரத யாத்திரையெல்லாம் புறப்பட்டார் அத்வானி. ஆனால் அதெல்லாம் மீறி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ தான் ஓபிசி சமூகங்கிற ஒரு லேயர் பெரிய அளவில் வெகுண்டு எழுந்தது. அது வரையிலும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக யாரும் ஆர்கனைஸ் ஆகலை, BJP க்கு எதிராகவும் ஆர்கனைஸ் ஆகலை. இப்போ அத்வானி தலைமையில் ஒரு ரத யாத்திரை நடக்கும்போது அவங்களுடைய உண்மை முகம் வெளிப்பட்டது. அப்போ லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ், சரத் யாதவ், நிதிஷ்குமார், இப்படி வட இந்திய தலைவர்கள் ஏராளமானவர்கள், ராமனோகர் லோகியாவின் தலைமையில் அரசியலுக்கு வந்தவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் அரசியலுக்கு வந்தவர்கள், இவங்கெல்லாம் உடனே சமூக நீதிக்கான அரசியல் பேசினார்கள், வெகுவாக ஆர்கனைஸ் ஆனாங்க. இப்போது இன்னைக்கு மண்டல் பரிந்துரை நடைமுறையில் இருக்குது. அந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில் யூஜிசி கொண்டு வந்திருக்கிற reserved categories S C, S T, O B C மாணவர்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கும் அந்த ஷரத்துகளை முன்னிறுத்தி உயர்சாதி மாணவர்கள் எதிராக நடத்துகிற போராட்டத்தை நீர்த்து போகச் செய்யக்கூடிய வகையில் மாணவர்கள் தான் ஆர்கனைஸ் ஆகணும். முதல்ல நம்மளை மாதிரி இருக்கிற அமைப்புகள் வந்து அதில் கருத்து சொல்லலாம், கண்டனம் தெரிவிக்கலாம். ஆனால் அங்கே மாணவ சமூகம் அவர்களுடைய போராட்டத்திற்கு எதிரான ஒரு இயக்கத்தை, ஒரு மூமெண்ட், ஒரு ஜனநாயக முறையிலான ஒரு இயக்கத்தை முன்னெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் நீங்கள் மாணவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நான் புதிரை வண்ணாருக்காக வேலை செய்துட்டு வரேன் கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக. ஒரே தொழிலே செய்கின்ற மேட்டுக்குடியில் இருக்கிற மக்களுக்கு துணி வெளுக்கிறவங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசின்னு கொடுத்துருக்காங்க, இந்துக்களுக்கும் எம்பிசின்னு கொடுத்துருக்காங்க, ஜாதிய ரீதியாக எம்பிசின்னு கொடுத்துருக்காங்க, மத ரீதியாகவும் கரெக்டான ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. சேரியில் வாழ்கின்ற கிறிஸ்தவ புதிரை வண்ணார்களுக்கு பிசின்னு கொடுத்துருக்காங்க, இந்து புதிரை வண்ணாருக்கு எஸ்சின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வெல்ஃபேர் போர்டு டிக்ளேர் பண்ணியும் அந்த பணப்பயன்களை இவங்க யாருமே அடைய முடியல.
என்ன என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க?
என்ன நலவாரியத்தில் ந நலவாரியத்தினுடைய பணப்பயன் பண பயன்பாடுகள் எல்லாமே கொடுத்தும் இந்த சாதி சான்று கொடுக்காததுனால அவங்க வெல்ஃபேர் போர்டு
இல்லை, சாதி சான்றிதழ் பிசின்னு கேட்குறீங்களா, எம்பிசின்னு கேட்குறீங்களா?
அது எனக்கே எனக்கே தான் ஒரு குழப்பமாக இருக்கேன், மக்களுக்கும் குழப்பமாக இருக்குது, எங்களுக்கும் குழப்பமாக இருக்கு. மத ரீதியாக
இல்லை, கிறிஸ்டியானிட்டிக்கு போனால் யாராக இருந்தாலும் இங்கே வந்து இப்போ பிசி தான் கொடுக்குறாங்க. எஸ்சிலேருந்து போனால்
இல்லையா மே மேட்டுக்குடியில் உள்ளவங்களுக்கு எம்பிசின்னு கொடுத்துருக்காங்களே.
அது
மேட்டுக்குடி கிறிஸ்தவ வண்ணார்களுக்கு, அதாவது மேல் சாதிக்காரங்களுக்கு துணி வெளுக்குகின்ற இந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு எம்பிசின்னு கொடுத்துருக்காங்க, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
எஸ்சியை விட பிசியை விட எம்பிசின்னு கொடுத்துருக்காங்க. மேட்டுக்குடி பணக்காரங்களுக்கு உயர் சாதி இருக்கிறவங்களுக்கு எம்பிசின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே சேரியில் பார்க்கும்போது கிறிஸ்தவர்களுக்கு பிசின்னு கொடுத்துருக்காங்க, இந்து மக்களுக்கு எஸ்சின்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒரே குழப்பம். இந்த மாதிரி குழப்பத்தை மக்கள் அதனால் என்ன பண்ணலை, அவங்க நலவாரியத்தில் பயன்பாடுகளை எதுவுமே அவங்களால அடைய முடியல. இந்த சர்டிஃபிகேட் இல்லாதனால அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் கொடுக்கவும் மாட்டேன்றாங்க. இது இது ஒரு பக்கம் இருக்க, போன வாரத்தில் ஒரு சண்டை நடந்துச்சு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வானாபுரம் தாலுக்காவில் ஒரு கிராமத்தில் பானாவூர்ன்ற இடத்துல. ரெண்டு பேருமே இந்துக்கள் தான். தேர் தூக்குறாங்க, அது மத ரீதியாக ஒன்றா தூக்குனா என்ன, உடனே என்ன சொல்கிறாங்க அவங்க, தேரை தூக்கக்கூடாதுன்றானுங்க. இப்போ மத ரீதியாக ஒரு இந்து தேர் தான் தூக்கிட்டு போகிறீங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்றாங்க. அப்போது இதை வந்து இந்த குழப்பங்கள் வண்ணார்களுக்கு கடை சாதி வேறு சாதி இல்லை, அதுக்கு பிறகு இவர்களுக்கு எம்பிசி பிசியா எம்பிசியா எஸ்சியா இது அனைத்தையும் மத ரீதியாக கொடுத்துருக்கீங்களா இல்லை ஜாதிய ரீதியாக கொடுத்துருக்கீங்களான்றதை நீங்கள் கண்டிப்பாக இது சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் செய்து சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்படி அந்த மக்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் நான்.
ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக மதமாற்றத்தை தடுக்கிறதுக்காகவே கிறிஸ்டியானிட்டிக்கு மாறுறவங்களுக்கு எஸ்சி சர்டிஃபிகேட் கொடுக்கறது இல்லைன்னு ஒரு முடிவை அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. எஸ்சி கிறிஸ்டியன்னு கொடுக்கறதில்ல, பிசி தான் பண்ணுறாங்க. ஏன்னா அது மதமாற்றத்தை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஐடியா. இது சம்மந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பெண்டிங் வச்சுருக்காங்க, நீண்ட காலமாக அப்படியே கிள கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த வழக்கு விரைந்து முடியணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கை திரும்ப திரும்ப வச்சதுனால முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேஜி பாலகிருஷ்ணன் தலைமையில் இந்த கிறிஸ்தவ சமூகத்தினுடைய சோசியல் ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் இதையெல்லாம் கண்டறிவதற்காக ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க, ஒரு கமிஷன் கேஜி கேஜி பாலகிருஷ்ணன் தலைமையில்.
கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் சோஷியல் ஸ்டேட்டஸை கண்டறியறதுக்காக. அந்த அறிக்கை வெளிவந்த பிறகு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நாம் நம்புகிறோம்.
மத அளவிலான சாதி ஒதுக்கீடு இந்த இன்றைய அளவிலும் நிறையா தான் நடந்துட்டுருக்கு. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்பயுமே அழுத்தமாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார், மதமாற்றம் ஒன்றே தலித் விடுதலைக்கு ஒரே வழி அப்படின்னு. அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மாற்று கருத்தை சொல்ல முடியாதுல்ல. தலைவர் தலை தலைவருடைய அற நம்முடைய கொள்கை ஆசானுடைய ஒரு நிலைப்பாடு அது. அதில் இப்போ நாம் இப்போ வந்து எல்லாம் மதம் மாறுங்கன்னு சொன்னால் நாளைக்கு சனாதன சக்திகள் முழுக்க thirumavalavan மதம் மாற சொல்கிறாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ரகசியமாக செய்ய வேண்டிய வேலைகள் இது.